அக்காளை பார்க்கணுன்னு இங்கேருந்து கிளம்பி போனா சுருக்கம் வந்துட்ட. என்ன அவளை பார்க்க போலையா? போகலம்மா. இது கூட இப்போ நல்லதுக்கு தான். சரி, என்னையும் கொண்டு அவள் வீட்டில் விட்டுரு. நான் அக்கா வீட்டுக்கு போகலன்னு தானே நீங்கள் இப்படி பேசுறிய? அக்கா தான் என்னையும் அங்கே வரண்டான்னு சொன்னா. அவள் என்னத்துக்குள்ள வரண்டான்னு சொன்னா? அவிய ஊருக்கு போகிற பாலெல்லாம் சரியில்லை, அதனால நீ அங்கே வரண்டான்னு அக்கா ஃபோன் பண்ணி சொன்னா. அதான் நான் போகல. அங்கே போய் அது நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன். அதுக்கு கூட இப்போ வழி இல்லாமல் போயிட்டு. எதுக்குமா இப்படி வருத்தத்தில் பேசுறிய? மரியாதை தலைவாசல் மிதிக்கக்கூடாதுன்னு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என் தலையெழுத்து மதிக்காதவங்க இருக்கிற வீட்டிலேயே நான் இருக்க வேண்டியதாக இருக்குது. பாலம் சரியில்லைன்னா என்னம்மா, நான் பஸ்ஸில் போய் அதை அக்காளை பார்த்துட்டு வரேன். நான் உன்னை பற்றி பேசலைல்ல, மதுவை பற்றி தான் சொல்கிறேன். மது உங்களை மதிக்காம என்னம்மா செஞ்சா? நீ இப்படி இருந்தான்னு வச்சுக்க, அவ உன்னையும் மதிக்க மாட்டா, என்னையும் மதிக்க மாட்டா. அவ என்ன தப்புமா பண்ணா? என்ன தப்பு பண்ணால? அவ இப்போ நம்ம வீட்டில் இல்லைங்கிற விஷயம் உனக்கு தெரியுமால? தெரியுமா? இப்போ அவ யாரை பார்க்க போயிருக்காங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா? அதுவும் எனக்கு தெரியுமா. என்கிட்ட சொல்லிட்டு தான் அவள் போனா. நான் இப்போ தான் அவளை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுட்டு வரேன். என்னது பஸ் ஸ்டாண்டில் விட்டாரியா? அவள் அந்த ஓடுகல்லையில பார்க்க போனா? என்னது ஓடுகல்லையை பார்க்க போனால? யாரை பற்றியுமா சொல்றிய? ம், அந்த அனுவை பற்றி தான் சொல்கிறேன். அனுவை பற்றி சொல்கிறீங்களா? அனு ஓடி போனான்னு உங்களுக்கு யார் சொன்னா? எனக்கு சாந்தா தான் சொன்னான். அந்த அனு கூட சேராதுன்னு நான் சொல்கிறேன், கேட்காம போயிட்டே இருக்கா. நபர்ல நான் சொல்கிறத கவனமாக கேளு. அவ மன்னிப்பு கேட்காம இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்கக்கூடாது. மன்னிப்பு தருமா? அவ கேட்பா, கண்டிப்பாக கேட்பா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்மா, மன்னிப்பு உங்ககிட்ட கேட்கணுமா இல்லை அக்காட்ட கேட்கணுமா இல்லை ரெண்டு பேர்த்திட்டையும் சேர்த்தே கேட்கணுமா? எதுக்குள்ள இப்படி பேசுகிற? பின்ன என்ன பேசணுமா? அவ என்ன தப்பு பண்ணா நீ இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்றியே? அவ ஒரு தப்பு பண்ணல, எல்லா தப்பும் நான் தான் பண்ணினேன். இப்போ நீ மாறிட்ட, நல்லா மாறிட்ட. உன்னவா ஒரேடியாக மாற்றிட்டால. இன்னைக்கு என்னைய மதிக்காமல் போற, நாளைக்கு என்னைய வீட்டை விட்டே விரட்டி விடுவா. எதுக்குமா இப்படியெல்லாம் பேசுறிய? நாளைக்கு அவ சொல்லு கேட்டு என்னை வீட்டை விட்டு விரட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறியே? நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ம், இவ்வளோ நாளாக நம்பிக்கை வச்சுருந்தில்ல, ஆனால் நீ இன்னைக்கு பேசுகிற பேச்சை கேட்டு எனக்கு நம்பிக்கையே போச்சு. மது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால் என்ன நீங்கள் நம்பிடலாமா? என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்கண்டால, அக்கா கிட்டே ஏம்மா மன்னிப்பு கேட்கணும்? அவகிட்டையும் கேட்கண்டான். வேற யார்கிட்ட கேட்க சொல்றிய? சாந்தா கிட்ட தான் கேட்கணும். எதுக்குமா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்? உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, இன்னைக்கு சாந்தா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தால, அப்போ மது வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டா. மது அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாளம்மா. அப்படின்னா நான் என்ன பொய்யால சொல்கிறேன்? நீங்கள் பொய் சொன்னதா சொல்லலம்மா. மது அப்படி மரியாதை குறைச்சல பேச மாட்டாளம்மா. இங்கே என்ன நடந்துச்சு? இன்னைக்கு காலையில் சாந்தா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ தான் மது அனுவை பார்க்க கிளம்பிட்டு இருந்தா. அனுவை பார்க்க போவாத அவ கூட சேராதன்னு சொன்னதுக்கு சாந்தாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டா. இதுதான் நடந்துச்சாங்க. இதுக்கெல்லாம் போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
சாந்தாவை வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னது தப்பு இல்லைன்னு சொன்ன மாதிரி இருக்கு. இதில் என்னம்மா தப்பு இருக்குது? இதில் ஒரு தப்பு இருந்த மாதிரி எனக்கு தோணலை. நான் பாருல, சாந்தாவை வீட்டை விட்டு வெளியே போச்சுனது என்னைய வெளியே போச்சுன்ன மாதிரி. உங்களுக்கு சாந்தா யாருமா? யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? தெரியும், உங்கள் வாயால் சொல்லுங்கள். அவ என்னோட ஃப்ரெண்டு. உங்கள் ஃப்ரெண்டு திட்டினோடய உங்களை திட்டினதை நினைக்கிய. அதே போல் தானம்மா மதுவும் நினைப்பா. உங்களுக்கு ஒரு நியாயம், மதுக்கு ஒரு நியாயமா? சரிம்மா, வாங்க சாப்பிடுவோம். இப்போ நீ மதுவை மன்னிப்பு கேட்க சொல்லவே சொல்ல மாட்டியா? ஏம்மா, மதுவே மன்னிப்பு கேட்கன்னு சொன்னாலும் நான் மன்னிப்பு கேட்க விட மாட்டேன். ஏம்மா, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, சாப்பிட போமா? மது மன்னிப்பு கேட்காம நான் சாப்பிட மாட்டேன். சரிம்மா, உங்கள் விருப்பம். நீங்கள் எப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ சாப்பிடுங்க. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, நான் அப்படியே சாப்பிட போகிறேன்.